ஆ
ஆ.
லோகோ இறக்கி பிடி மாமா.
அமுக்காதீங்க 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 அமுக்காதீங்க. ஏய், கொஞ்சம் அங்கே தள்ளி பின்னாடி போவான். ஏய்
ஆமாம், லைட்டாக தூக்கி பிடி. ஆ
இரு இரு இரு. ஆ
அண்ணே போகலாண்ணே.
ஆ இப்போ எடுத்துக்க.
ஏய் ஆட்டாத,
ஆ பிடிச்சிருங்க. ஆ சரி, பாருங்க பாருங்க.
கொஞ்சம் லோகோ இறக்கி பிடி.
போதுமா?
ஆ ரைட்.
சரியா போச்சா சத்யா?
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இறக்குங்க.
ஆ.
திருப்பரங்குன்றத்தில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சகோதரர்களாக நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கிடையில் எந்த பிரச்சனையும் இல்லை, முரண்பாடுகள் இல்லை, மோதல்கள் இல்லை. ஆனால் இந்த மலையில் பல நூறு ஆண்டுகளாக இஸ்லாமியர்களால் வழிபாடு செய்யப்பட்டு வருகிற தர்கா மலை உச்சியிலே இருக்கிறது. அதேபோல இந்துக்கள் வழிபாடு வழிபாடு செய்கிற காசி விஸ்வநாதர் ஆலயமும் இதே மலையின் உச்சியில் இருக்கிறது. இரண்டு தரப்பு மக்களும் ஒரே பாதையில் சென்று நெல்லித்தோப்பு என்கிற இடத்திலே பிரிந்து தனித்தனியாக தங்களின் வழிபாட்டு தலங்களுக்கு செல்வது வாடிக்கையான ஒன்று.
இன்னும் லேசாக இறக்கி
மலைக்கு அடியிலே பழனி ஆண்டவர் கோயில் இருக்கிறது. திருப்பரங்குன்றம் முதல் படைவீட்டு முருகன் கோயில் இருக்கிறது. ஒருவருக்கொருவர் சகோதரத்துவமாக வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் சில மதவாத அமைப்புகள் இதில் தலையீடு செய்து இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையிலே பகையை வளர்க்க முயற்சிக்கிறார்கள். அண்மை காலமாக இது தமிழகத்தில் பேசுபடும் பொருளாக மாறியிருக்கிறது. எனவே இந்த பகுதியில் உள்ள மக்களை சந்திக்க வேண்டும் என்கிற ஆவலில் நான் இன்றைக்கு திருப்பரங்குன்றம் வருகை தந்தேன். முருகன் கோவிலுக்கும் சென்று முருகனை தரிசித்துவிட்டு இந்த மலை உச்சியில் இருக்கிற தர்காவுக்கு செல்லலாம் என்று வந்தோம். ஆனால் நேரம் உச்சி வேளையாக இருக்கிற சூழலில் நெடுந்தூரம் மலையேற முடியாத ஒரு சூழலில் இந்த அடிவாரத்திலேயே இரு தரப்பு பிரதிநிதிகளையும் இந்து சமூகத்தை சார்ந்த பிரதிநிதி நம்முடைய திமுக கவுன்சிலர் இருக்கிறார். அதேபோல பள்ளிவாசல் பொறுப்பாளர்கள் ஆரிஃப் கான் உள்ளிட்ட பலரும் இருக்கிறார்கள். இந்த சமூக நல்லிணக்கம் குறித்து கருத்துக்களை கேட்டறிந்தேன். தங்களுக்கிடையில் எந்த பகையும் இல்லை, முரணும் இல்லை என்பதை தெளிவுபடுத்தினார்கள். ஆகவே மதவாத சக்திகள் இந்த பிரச்சனையை பெரிதாக்கக்கூடாது, ஊதி பெருக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் இதை வைத்து மதத்தின் அடிப்படையில் வன்முறைக்கு வித்திடக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். அதை வலியுறுத்தி இன்று மாலை மதுரையிலே நடைபெறுகிற மனித சங்கிலி போராட்டத்திலும் நான் பங்கேற்கிறேன்.
நன்றி. போதும் போதும்.
போதும்.
கரெக்டான தூண்டுதலான.